Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ முன்னதாக உயர்நீதிமன்றத்தினோட எழுத்து தேர்வு ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியர், டெலிஃபோன் ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு ஒரு நான்கு விதமான பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு நடத்தியிருந்தாங்க. ஸோ அதற்கான நேர்முக தேர்வு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வைவா வைஸ் ப்ராசஸ் சொல்லி ஒரு 10 மதிப்பெண்களுக்கு தான் அதை வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு அடுத்த ஸ்டெப் வந்து போகல. டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றது வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணலை. ஆனால் கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கூடிய விரைவிலே அந்த ஒரு கட் ஆஃப் ப்ளஸ் வந்து இந்த டெலிஃபோன் ஆப்ரேட்டர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியருக்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நமக்கு அடுத்த கட்டமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாவட்ட நீதிமன்ற தேர்வு. ஸோ மாவட்ட நீதிமன்ற தேர்வில் முதல்ல வந்து நடந்தது பார்த்திங்கன்னா நமக்கு examiner, reader, junior bailiff, senior bailiff இந்த பணியிடத்துக்கான எழுத்து தேர்வு அப்படின்றது நடந்தது. இந்த எழுத்து தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் நேர்முக தேர்வு அப்படின்றது வந்து ஒரு ப்ராசஸ் வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு ரவுண்டு இருக்குது இந்த குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ இந்த ரெண்டு ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ எத்தனை மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வுனா 170 மதிப்பெண்களுக்கு ஓவராலாக எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து நடந்தது. ஸோ இந்த 170 மதிப்பெண்களுக்கு நிறைய பேர் எனக்கு நான் 156 எடுத்திருக்கேன், 158 எடுத்திருக்கேன், 160 எடுத்திருக்கேன், எனக்கு கிடைக்குமான்லாம் கேட்குறீங்க. ஸோ கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த ரேஷியோ அனாலிசிஸும் ஒன்றும் இருக்குது. கம்யூனல் வைஸாக இவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு எத்தனை பேர் வந்து கூப்பிட்றாங்க அப்படின்றதையும் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வாய்மொழி தேர்வுக்கு விண்ணப்பதாரர்கள் பொது எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் 1:3 ரேஷியோ அப்படி தான், அந்த 1:3 ரேஷியோ அப்படி தான் வந்து கூப்பிட்றாங்க இன்டர்வியூக்கு. இது வந்து ரிசர்வேஷன் ரேஷியோவும் ஃபில்லப் ஃபாலோ பண்ணி வந்து இந்த இதை வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒதுக்கீட்டு விதியை பின்பற்றி காலி இடங்களின் எண்ணிக்கை மற்றும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரரை பொறுத்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு நிர்ணயிக்கும் எண்ணிக்கையில் ஒவ்வொரு பதவிக்கும் தேர்வு செய்யப்படுவர். ஒவ்வொரு ஒதுக்கீட்டு பிரிவிலும் வரம்பு நிலை மதிப்பெண்களுக்கு ஏற்ற மதிப்பெண்கள் பெற்றிருக்கும் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் வாய்மொழி தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ 149 ஒரு கேண்டிடேட் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவர் பிசி பிஎஸ்டிஎம்மில் வராரு அப்படின்னா 149இல் ஒரு 6 பேர் அதே மார்க் எடுத்திருக்காங்க, அதே பிஎஸ்டிஎம் அதே கம்யூனிட்டியில் இருக்காங்க அப்படின்னா இந்த 6 பேரையுமே இன்டர்வியூக்கு கூப்பிடுவோம் அப்படின்றதான் என்னுடைய பொருள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி தான் போன முறை நடந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் சரிங்க சார், இப்போ வந்து ஒரு வேக்கண்ட் தானே, இப்போ வந்து பிசி கம்யூனிட்டியில் ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது, பிசி பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது, 6 பேரை கூப்பிட்றாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து 2 நபரை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கலாம். ஸோ அப்படி தான் வந்து இந்த ஒரு ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். 3 பேரை கம்பல்சரியாக வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் இந்த இன்டர்வியூ ப்ராசஸில் இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸாக இருக்கும். ஏன்னா ஈக்குவல் மார்க் எடுத்திருக்காங்க, இன்டர்வியூ நல்லா ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ கடைசியில் ஃபைனல் லிஸ்ட்டில் இந்த மாதிரி வந்து ஒரு 2 பேரை 3 பேரை ஸ்கிப் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் வருவாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பார்ப்பாங்க அப்படின்னா இந்த பிஎஸ்டிஎம்மை தாண்டி வேறு ஏதாவது அவங்கக்கிட்ட ப்ரியாரிட்டி இருக்கா அப்படின்றத வந்து பார்ப்பாங்க.
ப்ரியாரிட்டி மீன்ஸ் இப்போ என்எஸ்எஸ், என்சிசி இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. தென் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஸ்கில் சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சுருக்காங்க அப்படின்னா அதனுடைய முன்னுரிமையின் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த மதிப்பெண்கள் அப்படின்றத கூடுதலாக நேர்முக தேர்வு மதிப்பெண்களை கூடுதலாக கொடுத்து பணி நியமனம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு லாஸ்ட்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. தேர்வு நடைபெறும் தேதி மற்றும் இதெல்லாம் வந்து நமக்கு ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருப்போன்றது சொல்கிறாங்க. ஃபைனல் லிஸ்ட்டு ரெடி பண்ணுறதை வந்து சொல்கிறாங்க பாருங்கள். பொது எழுத்து தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வில் விண்ணப்பதாரர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையிலும் தகுதி மற்றும் இடஒதுக்கீட்டு விதிமுறைகளை பின்பற்றியும் தேர்வானவர்களின் இறுதிப் பட்டியல் தயாரிக்கப்படும். இறுதித் தெரிவு பட்டியல் இடஒதுக்கீட்டு விதி மற்றும் தகுதி அடிப்படையில் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆட்சேர்ப்பு இணைய முகப்பில் பதிவேற்றம் செய்யப்படும். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரரின் தகுதி, அசல் ஆவணங்கள், சான்றுகளை ஆய்வு செய்த பிறகு இறுதியாக தகுதியான தேர்வர்கள் குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு கூடுதலாக வந்து இந்த ரிசர்வேஷன், இந்த ப்ரியாரிட்டிலாம் வந்து நீங்கள் பார்க்காம நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறது? இப்போ பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் கேண்டிடேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து வேக்கண்ட்டே இருக்குது. ஸோ அவங்க எதுவுமே எனக்கு வந்து நான் கம்யூனிட்டியே பார்க்கல, அப்ளை பண்ணிட்டேன், இது வந்து எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். நிறைய பேர் பிசிலேயே உள்ளவங்களுக்கு வேக்கண்ட்டே இல்லை, ஆனால் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஜென்ரல் டர்ன், ஜிடின்னு சொல்லப்படுற அந்த ஜென்ரல் டர்ன் பொது பிரிவினருடைய இடஒதுக்கீடுன்னு வந்து இருந்தது, வேக்கண்ட் இருந்தது, நல்ல கட் ஆஃப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் மேபி வந்து போகிறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எப்படி என்னன்றதை நம்ம இது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து போக முடியும். ஸோ ப்ராசஸ் அப்படின்றது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. கூடிய விரைவிலே அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்போ அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனல் பண்ணுறோம். இன்டர்வியூ கைடன்ஸ் அப்படின்றது வந்து நாளையிலேருந்து நம்ம ரெகுலர் வீடியோஸாக பார்க்கலாம். ஸோ என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள், அப்புறம் வந்து இன்டர்வியூவுக்கு நீங்கள் எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் உங்களை அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து நாளையிலேருந்து ஒரு வீடியோ வந்து டெய்லி ஒரு 2 வீடியோ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.